நுட்பத்தை பயன்படுத்தி ட்ரேடிங் செய்கிறதுக்கான போட் தான் இந்த AFE BOT. இது சம்மந்தமான நிறைய வீடியோஸ் நாங்கள் பார்த்துருக்கோம். இன்றைக்கும் இது சம்மந்தமான ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பொட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹெச் மோட்டை யூஸ் பண்ணி ஃப்யூச்சர் ட்ரேடிங் செஞ்சு எங்களுக்கு ப்ராஃபிட் தருது. மந்த்துக்கு மினிமம் ஒரு 10% வரைக்கும் எங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கிற மாதிரி இது பொட் செய்யுது. ஸோ இதில் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொட்டில் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு இந்த பொட்டை பர்ச்சேஸ் பண்ணுறது மட்டும்தான் உங்களோட வேலை. அதுக்கப்புறம் உங்களுடைய பைனான்ஸ் அக்கௌண்ட்டில் இருக்கிற உங்களுடைய ஃபண்டை இந்த பொட்டை என்ன செய்யும், ட்ரேட் பண்ணும். ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் எடுத்துரும். 24 ஹவர்ஸும் இது ரன் பண்ணும். ஸோ ப்ராஃபிட் வந்தோடனே உங்களோட ஆட்டோமேட்டிக்காக உங்களோட வாலெட்டுக்கு, ஸ்பாட் வாலெட்டுக்கு பைனான்ஸில் வந்து தள்ளிவிடும். ஸோ இதில் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய வேலைன்னா இது மட்டும்தான் உங்களோட வேலை. மற்றதெல்லாம் இந்த பொட்டே பார்த்துக்கொள்ளும். அப்பப்போ நீங்கள் என்ன செய்யணும், இதுக்கு ஃபியூவல் இருக்குதான்றதை மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கொள்வீங்க. இதுதான் உங்களோட வேலையாக இருக்கும். இப்படியான இந்த பொட்டை பற்றின டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமது Crypto Gobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். ஸோ எல்லாருக்கும் தெரியும் பைனான்ஸை பற்றி. பைனான்ஸ் கிரிப்டோவை நாங்கள் சேர்த்து வைக்கிறதுக்கு மெயினாக இருக்கிற ஒரு விஷயம் வந்து இந்த பைனான்ஸ் தான். ஸோ இது வந்து ஒரு சென்ட்ரலைஸ் அக்கௌண்ட்டுன்னு தான் சொல்கிறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த பைனான்ஸில் இருக்கிற ஃபண்டு எங்களோட அசட்டை வந்து அதை ட்ரேட் பண்ணி மார்க்கெட்டு ஏறுறதை இறங்குறதை வச்சுக்கொண்டு ட்ரேட் பண்ணும். ட்ரேட் பண்ணி அதில் ஒரு ப்ராஃபிட் எங்களுக்கு தரும். ஸோ இதுக்கு வந்து நாங்கள் இந்த AFE போட்டை யூஸ் பண்ணி பைனான்ஸையும் இந்த AFE போட்டையும் கனெக்ட் பண்ணி விடுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு இந்த BNB காயினை வச்சு கொண்டு தான் இந்த AFE BOT வந்து ட்ரேட் பண்ணும். அதுக்கு ரீசன் என்னென்னா இந்த AFE போட்டை வந்து BNB காயினை யூஸ் பண்ணுறதுக்கு பைனான்ஸில் காயின்ன்றது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த BNB coin அடிக்கடி டக் டக்குன்னு ஏறி இறங்கி கொண்டிருக்கும். மார்க்கெட் வந்து ஓரளவாக ஏறுறதும் இறங்குறதுமா நடந்து கொண்டே இருக்கிறபடியால் இந்த பொட் வந்து இந்த BNB காயினை யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் மார்க்கெட் எப்படி ஏறி இறங்கி கொண்டு இருக்குதுன்னு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஏறினாலும் எங்களுக்கு ப்ராஃபிட் வர்ற மாதிரி இருக்கும், இறங்கினாலும் எங்களுக்கு ப்ராஃபிட் எடுக்கிற மாதிரி ஹெச் மோட்டன்ற ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணி இதில் ஃப்யூச்சர் ட்ரேடிங்குள்ளே போனீங்கன்னா ஹெச் மோட்டன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணி இந்த இதில் வந்து பாருங்கள், இதில் ப்ரிஃபரன்ஸுக்குள்ளே வந்தோம்னா இதில் வந்து ஒன் வே மோட், ஹெச் மோட்டுன்ற ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஓகே, ஸோ இதில் வந்து இந்த ஹெச் மோட்டுன்ற ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள். இதுதான் எங்களுக்கு வந்து ஸ்பெஷலான ஒரு விஷயமா இருக்குது. இந்த பொட்டை யூஸ் பண்ணுது. பைனான்ஸில் வந்து இந்த ஹெச் மோட்டுன்ற விஷயம் வந்து மிகவும் பிரபலமாக வர இருக்குது. இப்போது நிறைய பேர் அதை யூஸ் பண்ண துவங்கிட்டாங்க. ஸோ டிரெக்டாக ஃப்யூச்சர் ட்ரேடிங் செய்கிறாங்களும் அதுதான் செய்கிறாங்க. இதில் வந்து இந்த பொட் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இந்த ஃப்யூச்சர் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் ஹெச் மோட்டை யூஸ் பண்ணி செய்யுது. ஸோ அதில் வந்து எங்களுக்கு ஒரு ப்ராஃபிட்டை தருது. இதை மிஸ் பண்ணாதீங்க. இந்த பொட்டை பெட்டி நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்களா இல்லையா என்ன மாதிரின்றதை தாண்டி ஃபஸ்ட்டாக இதை பற்றின ஒரு பேசிக் நாலேஜ் எடுத்துக்கொள்ளுங்க. இது சம்மந்தமான எதுவும் டவுட் இருக்குமென்னா எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் பாருங்கள், 077. இந்த இதில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு விளங்கும். இதில் நான் காட்டுறேனே, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 077 30 43 440 440 என்று வரும். அல்லது வெளிநாட்டில் இருக்கிறார்கள் +94ன்றதை அடித்து போட்டிங்கன்னாலும் எனக்கு வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இது சம்மந்தமான மேலதிக விவரங்களை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ரைட், இதை மிஸ் பண்ணாதீங்க. இதில் நிறைய அட்வான்ஸான விஷயங்கள் இந்த பொட்டில் ஃப்யூச்சரில் வர இருக்குது. இதில் வந்து நீங்கள் ரெண்டு விதமாக இன்கம் எடுக்கலாம். பேசிவ் இன்கமும் எடுக்கலாம், ஆக்டிவ் இன்கமும் எடுக்கலாம். பேசிவ் இன்கம்ன்றது வந்து உங்களுடைய பைனான்ஸ் அக்கௌண்ட்டில் இருக்கிற ஃபண்டை ட்ரேட் பண்ணி எடுக்கிற ப்ராஃபிட். ஆக்டிவ் இன்கம்ன்றது நீங்கள் இந்த பொட்டை வந்து ப்ரொமோட் பண்ணுறது மூலமாக எடுக்கிற ப்ராஃபிட். ஸோ ரெண்டு வகையிலையும் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த பொட்டில் இருக்குது. ஸோ இது சம்மந்தமான மேலதிக விவரங்கள் உங்களுக்கு விரைவில் நான் தாரேன். இந்த பொட்லேயே தமிழில் ஒரு PDF இருக்குது, இங்கிலீஷ்லேயும் ஒரு PDF இருக்குது. இந்த பொட் பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். இதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. இதை விட ஃப்யூச்சர்லேயும் சில அப்டேட்டுகள் வர இருக்குது. ஸோ அதுலேயும் நீங்கள் பார்க்கலாம். அடுத்து இவங்களோட அஃபிஷியல் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த குரூப்பில் வந்து அவங்களோட ஒவ்வொருத்தர் ஏர்னிங் ப்ரூஃப் அதுகளெல்லாம் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் இந்த பொட்டில் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. இதோட லிங்க் வந்து வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணிங்கன்னா பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, டவுட்ஸ் இருந்தால் என்னை கண்டெக்ட் பண்ணுங்கள். இந்த பொட் சம்மந்தமான மேலதிக விவரம் வேணுமென்றால் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு கண்டெக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.